Hi guys, good morning. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் கணவன் மனைவியோட அன்பை பற்றி தாங்க. நான் முதல்ல குறிப்பிட்ட ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன் பெண் பிள்ளைகளை பற்றி, அதுவும் இது சேர்ந்தது தாங்க. கணவன் மனைவினாலே அன்பு தாங்க. அன்புன்னு சொன்னாலே சில பேருக்கு கசப்பாக இருக்கும், சில பேருக்கு இனிப்பாக இருக்கும். ஸோ அது எப்படியோ, பட் அன்பு வேணுங்க. எந்த ஒரு ஜீவன் எடுத்தாலுமே அன்பு தாங்க முதல்ல எதிர்பார்க்கும். அது மிருகமாக இருந்தாலும் சரி, அது ஆடு மாடு வேறு எந்த அனிமல்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, மனுஷனாக இருந்தாலும் சரி, அன்பு மட்டும்தாங்க தேடும். அந்த அன்பால் தாங்க உறவே நீடிக்கும். ஸோ அந்த அன்பில் pasam, கோபம், விட்டு கொடுக்கறது, புரிஞ்சு நடக்கிறது, மரியாதை, எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய சொல்லிட்டு போகலாங்க. எல்லாம் தாங்க அன்பு, எல்லாமே சேர்ந்து தாங்க அன்பு. மோஸ்ட்லி சில வீட்டில் அடிக்கடிக்கு சண்டை வரும். அதற்கு மெயின் ரீசன் வந்து ஈகோங்க. அந்த ஈகோவே எந்த ஒரு லைஃப்லேயும் இருக்கவே கூடாதுங்க. அது இருந்தாலே நெவர் லைஃப்ங்க, வேஸ்ட்டாக போயிடுங்க அந்த லைஃபே. ஸோ விட்டு கொடுக்கணுங்க, ஈகோ இருக்கக்கூடாது. அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி. vittukoduthal எங்கே இருக்கோ அங்கே உறவு வந்து ரொம்ப பலன் பெறுங்க. நீங்களே பாருங்களேன், உங்கள் லைஃப்லேயே நிறைய பேருக்கு சண்டை வந்திருக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே. எந்த வீட்லேயும் சண்டை இல்லாதவங்க யாருமே கிடையாதுங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை வரும், அவ்வளோதான். அதை மறந்துட்டு தூக்கி போட்டு வேறு ஒரு பேஜை திருப்பிட்டு போயிட்டே இருக்கணுங்க. இதுதாங்க லைஃபு. ஸோ நம்ம விட்டு கொடுக்கறனால ஒன்றுமே கெட்டு போக போகிறது இல்லைங்க. கணவன் என்பவங்க சில பேர் மனைவி என்ன செய்வாங்க, புரிஞ்சு விட்டு கொடுப்பாங்க. அந்த உறவில் விரிசலே இருக்காதுங்க. அந்த மாதிரி கணவன்மார்களும் இருக்காங்க. சில வீட்டில் கணவன்மார்கள் என்ன செய்வாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த இடத்துல விரிசல் இருக்கும். ஸோ நம்ம மனைவியானவங்க என்ன செய்யணும், நம்ம தான் அதை புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுக்கணுங்க. மனைவிக்கு நீங்கள் என்ன தான் பூ, நகை, புடவை எது பிடிச்ச விஷயம் எது செஞ்சாலுமே அந்த மனைவிக்கு முதலாவது பிடிக்கக்கூடிய ஒரே விஷயமே அன்பு மட்டும்தாங்க. பிறகு எல்லாமே பிடிக்கும் நீங்கள் செய்கிறது. அந்த அன்பை கொடுத்துட்டீங்கனாலே அந்த மனைவிக்கு வேறு எதுவுமே இந்த உலகத்தில் பெருசாக தெரியாது. ஸோ கணவன் என்பவன் என்ன செய்யணும், முதலாவது அன்பை செலுத்தணுங்க. அப்புறம் மனைவியை ரசிக்கணும், மனைவியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், மனைவி பிள்ளைகளோட விளையாடணும். மொத்தத்தில் நமக்கு மட்டும் சொந்தம்னு நினைப்பாங்க அந்த ம மனைவி. ஏன்னா வந்து தகப்பனுக்கு மகளை பிடிக்கும், மகளுக்கு தகப்பனை பிடிக்கும். அதே ரீச்சபிள் தான் இங்கேயும். பெண் மனைவிக்கு கணவனை பிடிக்கும், கணவனுக்கு மனைவியை பிடிக்கும். இதுதாங்க ஆப்போசிட். அதனால் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி இந்த உலகத்தை அன்பால் வந்து நம்ம ஜெயிச்சு வாழ்ந்து காமிக்கணுங்க. மனைவி என்பவளும் அப்படி தாங்க இருக்கணும். கணவனை புரிஞ்சுக்கணும். கணவன் வே வேலைக்கு போயிட்டு வரும்போது சில நேரத்தில் ஏதாவது டென்ஷனாக வருவாங்க. ஸோ நம்ம சிரித்த முகத்தோட அவங்கள வர வைக்கணும். அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கணும். அவருக்கு எதில் ஆர்வமோ அதை நாம் அந்த ஆர்வத்தெல்லாம் நிறைவேற்றி தரணுங்க. ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. கணவன் மனைவி இருவருக்குள்ளுமே என்ன செய்யணும், எல்லா வித வரவு செலவு கடன் எதுவாக இருந்தாலுமே எல்லாத்தையுமே ஓப்பனாக ஷேர் பண்ணிக்கணுங்க. அதெல்லாமே சில நன்மைகளுக்கு ஒரு ஏதுவாக இருக்குங்க. அதாவது எந்த இடத்துலையும் அவரை நம்ம என்ன செய்யக்கூடாது, கணவனானவரை விட்டு கொடுக்கக்கூடாது. நம் கணவன் தப்பே செஞ்சாலும் அவர் நல்லவர் தான் என்று நம்ம சொல்லணுங்க. மொத்தத்தில் மரியாதை தரணுங்க. ஒரு ஆம்பளைக்கு பிடிச்சதே மனைவிக்கு எப்படி அன்பு பிடிக்குமோ, கணவன் வந்து அந்த அன்பை சில கணவர்கள் வெளிப்படுத்துவாங்க, சில கணவர்மார்கள் வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆள் மனசுக்குள்ளே அதிகமாக அடியான அன்பை வச்சுருப்பாங்க. ஆனால் மான கணவன் ஆனவங்க என்ன செய்வாங்க, நம்மளுக்கு மனைவி வந்து மரியாதை தரணும், எல்லா நேரத்துலையும் எந்த இடத்துலையும் நம்மளை விட்டு கொடுக்கக்கூடாது நம்ம மனைவி அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல் சில கணவர்மார்கள் என்ன செய்வாங்கன்னா கோழையாக இருப்பாங்க. ஆனால் வந்து அந்த கோழையை அவங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அந்த இடத்துல நம்ம கணவன் கோழையாக இருந்தாலுமே தைரியசாலி, என் கணவர் என்னை பாதுகாக்கிறார், என்ன வழி நடத்துகிறார் அப்படின்ட்டு நம்ம கணவர் என்ன செய்யணும், ஒரு உயர்ந்த மரியாதை கொடுக்கக்கூடிய மனைவியாக நம்ம வச்சுக்கணும். பர்சனலாக கணவரோட ஆசை என்னன்றது நம்ம அதை நிறைவேற்றி வைக்கணுங்க. அவங்க ஆசையை நம்மக்கிட்ட ஓப்பனாக சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க. அது நம்ம தாங்க கண்டுபிடிச்சி நம்ம கணவருக்கு என்ன தேவை, அது எல்லாத்துலேயுமே மொத்தத்தில் நான் எல்லா விஷயத்துலேயுமே சொல்கிறேன். கணவருக்கு எது பிடிக்குமோ அதையும் நம்ம செஞ்சு வைக்கணுங்க. அதே போல் சில கணவர்களுக்கு சமையலில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. சில கணவர்மார்களுக்கு வேறு விஷயத்துலலாம் ருசியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி எந்த விஷயத்தில் அவருக்கு எது டேஸ்ட்டு பிடிக்குதோ அந்த டேஸ்ட்டை தாங்க நம்ம செஞ்சு கொடுக்கணும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களிலும் கணவனுக்கு பிடிச்சது மனைவி பார்த்து செய்கிறதும், மனைவிக்கு பிடிச்சது கணவர் பார்த்து செய்கிறதும், விட்டு கொடுக்குறதும், இதெல்லாம் வந்து உறவு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகுங்க. அந்த உறவில் எந்த ஒரு நீங்கள் ஆணியே வந்து அடுத்தவங்க வந்து அடித்தாலுமே விரிசல் விடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த இடத்துல இன்னும் காதல் அதிகமாகுங்க. ஸோ ஒரு குடும்ப உறவு நிலைச்சிருக்கவே காதலும் அன்பும் நிறைஞ்சிருக்கணுங்க. அதுதாங்க உண்மையான லைஃபு. ஸோ மா இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு வீடியோவில் கணவன் மனைவி பற்றி இன்னும் நிறைய டாபிக் போடலான்னு இருக்கேன். மறக்காமல் என் வீடியோவை பாருங்கள், மிஸ் பண்ணாமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.